இந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி சூப்பராக ஒரு ரசம் ரெசிபி பார்க்கலாமா? முடக்கத்தான் கீரை ரசம் தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். கை கால் வலி, முட்டு வலி, போன் ஸ்ட்ரென்த்துக்கு முடக்கத்தான் கீரை செஞ்சு சாப்பிட்றது ரொம்ப நல்லது. ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் வரமல்லி, கொஞ்சமாக உப்பு வச்சு நல்லா இடிச்சுக்கலாம். ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் ஒரு முக்கால் பதத்துக்கு நல்லா இடித்து எடுத்துக்கோங்க. ஒரு ஆறு ஏழு பல்லு பூண்டு, ஒரு பச்சை மிளகாய். ரசத்துக்கு பச்சை மிளகாய் வச்சு நுணுக்கி பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லா நுணுக்கி எடுத்துகிட்டு அதை தண்ணியில் சேர்த்துக்கலாம். பொதுவாகவே கீரை அப்புறம் இந்த மருத்துவ குணம் இருக்கிற பொருளெல்லாம் நம்ம சேர்த்தும் போது புளி சேர்த்த மாட்டாங்க, அதோட தன்மையெல்லாம் முறிச்சிரும். அப்படிங்கிறதுக்காக நம்ம இன்றைக்கி கொஞ்சம் எச்சா தான் தக்காளி எடுத்திருக்கோம். நான் ஒரு மூணு பழுத்த தக்காளி எடுத்திருக்கேன். அதை இந்த மாதிரி நல்லா கரைச்சி விட்டுடுங்க. ஒரு ஸ்பூன் எண்ணெயில் ஒரு ரெண்டு கை முடக்கத்தான் கீரை சேர்த்திருக்கேன். இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ரொம்ப கருகி கலர் மாதிரி வதங்கணும்னாலாம் இல்லை, இந்த அளவுக்கு அது சுருண்டு வந்ததும் ஆற வச்சிடலாம். இப்போ ஒரு பேனில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய், கடுகு, பெருங்காயம், ரெண்டு வரமிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து தாளிச்சிட்டு இப்போ கரைச்சி வச்சுருந்த தக்காளியை உள்ளே சேர்த்துக்கலாம். கீரை ஆறுனதும் மிக்சி ஜாரில் நல்லா வலுவலுன்னு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம இந்த மாதிரி அரைச்சி சேர்த்தும் போது முடக்கத்தான் கீரையோட ஃப்ளேவர் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அந்த ரசத்தில் வந்து நல்லா கலந்துருக்கும். நம்ம அந்த தண்ணி எடுத்து குடித்தாலே அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். கை நிறைய கொத்தமல்லி தழை, ஒரு ஒன்றரை ஸ்பூன் சாம்பார் பொடி சேர்த்துருக்கேன். சாம்பார் பொடிக்கு பதிலாக நீங்கள் ரசப்பொடி கூட சேர்த்துக்கலாம். ஆனால் சாம்பார் பொடி சேர்த்தும் போது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். தீ நுரக்கட்டி வரும்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். புளிப்பு டேஸ்ட்டுக்காக நம்ம புளி சேர்த்தல இல்லையா, நம்ம தக்காளி தான் சேர்த்துருக்கோம். ஒரு அரை மூடி எலுமிச்சம்பழமும் சேர்த்திட்டிங்கன்னா நல்ல ஒரு சூப் குடித்த மாதிரி திவ்யமாக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பிடிக்கும் அப்படின்னா கடைசியில் ஒரு அரை ஸ்பூன் நெய் சேர்த்து கலந்து விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி இறக்கிடுங்க. அவ்வளவுதான். இந்த ரசம் நீங்கள் சாதத்தில் தான் ஊற்றி சாப்பிட்ணுன்னு இல்லை, கிண்ணத்தில் ஊற்றி குடிக்கும் போது நல்ல சூப்பு குடித்த மாதிரி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.